நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் ராசியான நட்பிற்கே உதாரணமான ராசியான மீனராசி அன்பர்களே, ஜென்மத்தில் சனி அந்த ஸ்தான பலத்தை வைத்தும் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வரக்கூடிய சனி பகவானை வைத்தும், அதே மாதிரி மூணாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீடான ரிஷப வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை வைத்தும், அதே மாதிரி மீனராசியிலிருந்து ஏழாம் வீடான நம்மளுடைய கன்னி வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை வைத்தும், அதே மாதிரி உங்களுடைய மீன வீட்டிலிருந்து 10ஆம் பார்வையாக நம்மளுடைய தனுசு வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை வைத்தும் நம்ம இந்த தாந்திரிக பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். இது மட்டுமல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பான மீனராசி அன்பர்களுக்கு நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 வந்து நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். அவங்க டெஃபினட்டாக போடுவாங்க. அந்த மீனராசியோட பலன்கள் என்னங்கிறதையும் அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு அதோடு சேர்த்து இந்த வீடியோவையும் பார்க்கும்போது உங்களுக்கு ரிலேட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது எல்லாமே சந்திரனின் அடிப்படையில் நம்ம கோல்சார ரீதியாக வைத்து தாந்திரிக ரீதியான பரிகாரங்கள் கொடுத்துருக்கோம். இது இன்னும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ, நீங்கள் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்மத்தில் வரக்கூடிய சனியோட தன்மை என்னங்கிறது கும்பராசிக்காரங்களை கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது என்னதான் சொன்னாலும் அதுக்குள்ள தன்மையை சனி பகவான் காட்டுவார். அப்படிங்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் ஒருவேளை உங்களுக்கு சூப்பரான தசாநாதன் புத்திநாதன்லாம் இருந்ததுன்னா இதோட வீரியம் குறையும். ஒருவேளை அந்த நேரத்தில் தசாநாதன் புத்திநாதன்லாம் ரொம்ப மோசமான நிலையில் இருந்துன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், I'm sorry to say this, நீங்கள் வந்து அது ரொம்ப பாடத்தை பெரிய பாடங்கள் கொடுப்பார். அதை தடுத்துக்கக்கூடிய அமைப்பு தான் உங்கள் சுய ஜாதகம் காப்பாற்றுங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் எங்களுக்கு சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது. ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணும்னா எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா வெளிநாட்டில் நீங்கள் இருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக ஆன்லைன் கான்ஃபரன்சிங் மூலமாக கூட நம்ம வந்து தாராளமாக நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். நான் எல்லா இதுக்கும் சொன்ன மாதிரி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியிலிருந்து 12ஆம் ராசி வரைக்கும் சொன்ன மாதிரி புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலங்களில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எள்ளுருண்டை. அந்த எள்ளுருண்டை பண்ணும்போது தயவு செஞ்சு வெள்ளைப்பாகு போகலாமா, அதாவது நாட் வெறும் சுகர் போடாமல், ஒயிட் சுகர் போடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கருப்பட்டி தட்டி போட்டு அதை கருப்பட்டி பாகு எடுத்து அதை உருண்டையாக செய்யுங்க. உருண்டையாக செய்யும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் பெரிய உருண்டையாக செய்யுங்க. செஞ்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நைட்டு, வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு கருப்பு கலர் துணியிலையோ இல்லைன்னா கருநீல துணியிலையோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கருப்பு எள்ளை வச்சு அதை வந்து உங்கள் தலையணைக்கு கீழே வச்சு படுத்து தூங்கி மறுநாள் காலையில் எடுத்து அதை ஓடும் நீரில் போடுவதும், அதே மாதிரி ஒரு குளத்தில், சுத்தமான குளத்தில் போடுவதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலில் செல்லக்கூடிய வாய்க்காலில் போடக்கூடிய அமைப்புகள், நான் சொல்லக்கூடியது இந்த வாய்க்கால் வரப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாய்க்காலில் போடக்கூடிய அமைப்புகளும் நன்மை கொடுக்கும்.
அதே மாதிரி கடல்லையும் போடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மண்ணில் தூவி போடுறதோ, அதே மாதிரி பாலும் கிணத்துல கொண்டு போய் போடுறதோ, இல்லை நீர் இருக்கக்கூடிய கிணத்துல போடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. அது தப்பாக போய்டும். சாக்கடையில் குறிப்பாக போடவே கூடாது, மகாபாவம், அது போட்டுறாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விடாமல் இந்த டயத்தில் எனது அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பாசமாக சொல்கிறேன், விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, சனிக்கிழமை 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 எவ்வளோக்கு எவ்வளோ மாற்றுத்திறனாளிக்கு உதவிகள் அள்ளி செய்ய முடியுமோ செஞ்சுட்டே வாங்க. பண்ண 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 நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க? அட்லீஸ்ட் ஒருவேளை ஜனனகால ஜாதகமும் மோசமாக இருந்து உங்களுடைய that is like தசாநாதன் புத்திநாதன் தப்பான காலங்களில் இருந்ததுன்னா பாடத்தை பெருசாக கொடுத்துடக்கூடாதுன்ற பயத்தில் நான் சொல்கிறேன். அப்படிங்கும்போது இந்த பரிகாரங்களை தயவு செஞ்சு செஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலில் 9 வெத்தலை, 18 வெத்தலை, 27 வெத்தலை கணக்குக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா that is like சீவல் வச்சு அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் நூலாக இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த இதை எடுத்துகிட்டு செந்தூரத்தை எடுத்து தேய்ச்சிட்டு அதை ஆரஞ்சு கலரில் மாற்றிட்டு இது மாலையை சாத்திகிட்டே வர்றது பெரிய நன்மை கொடுக்கும். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானங்கள் நீங்கள் சனிக்கிழமை போட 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 நிறைய நன்மைகள் நம்ம அன்பர்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் விடாமல் செய்யுங்க. இது நம்ம அன்பான மீனராசி அன்பர்களுக்கு பணிவோடு சொல்லக்கூடிய பரிகாரமாக எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் பார்த்துக்கிறது பல வகையில் நன்மையை கொடுக்கும். ஒருவேளை எங்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பாருங்கள் அன்பர்களே. விரைவில் நம்ம அன்பான மீனராசி அன்பர்களை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.